நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்க காஸ் அந்த பெற்றால் தான் பிள்ளையா அப்படின்றது, அந்த பசங்களோட உட்காந்து பேசியிருக்கீங்களா, உரையாட இருக்கீங்களா?
இந்த எய்ட்ஸு இதுக்கு இனிஷியேட்டிவ்க்கு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது ஒரு செக்ஸ் ஒர்க்கர் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ. முந்தி மாதிரி அதுக்கு டிராகேட்டரி எல்லாம் சொல்ல, ஏன்னா உலகத்தில் இருக்கிற எந்த அரசாங்கமும் அதை வந்து ஒரேடியாக ஒழிச்சிட்டதா கிடையாது. அப்போ அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு வியாதி குணமாகி அவங்க வந்தபோது அவங்க கூட தோளில் கை போட்டுட்டு நான் நின்னேன். அது நல்லா இருக்காது சார், ஒரு நடிகன் அந்த மாதிரிலாம் போய் பண்ணாதீங்கன்னு என்ன நினைப்பாங்கன்னு கேட்டேன் நான்.
ம்.
நான் அதை மாதிரி போ போனதே கிடையாதுன்னு நான். உங்களுக்கு எது சார், நீங்கள்லாம் கா ஆரம்பத்திலேயே காதல் இளவரசன் அப்புறம் இப்படின்னாங்க. அது அல்ல, அது வந்து ஒரு அவங்க ஒரு எவ்வளோ பெரிய ஒரு இதுலேருந்து வந்து தான் என்ன தொழில் செய்தோங்கிறத தைரியமாக அவங்க வந்து வெளியில் சொல்கிறாங்க. வந்துட்டு போனவனுக்கு அந்த தைரியம் கிடையாது. என் சகோதரிக்கு அந்த தைரியம் இருந்தது. தன்னுடைய தன்னுடைய தன்னம்பிக்கையை அவங்க மற்ற வியாதிகஸ்தர்களுக்கு சொல்லி காட்டினாங்க. இது குணமாக கூடுங்கிற ஒரு பெருநம்பிக்கையை அவங்க வந்து ஏற்படுத்தினாங்க. அதுக்காக அந்த தோளில் நான் கைப்பட்டேன். நான் இதில் பா பார்த்துட்டே இருக்கும்போது நான் ஒவ்வொரு முறையும் எனக்கு வந்து கொஞ்சம் வீராவேசமாக பேசுவேனே தவிர மனசு வந்து கவிதையை கேட்டாலும் கண் கலங்கும், நல்ல சங்கீதம் கேட்டாலும் கண் கலங்கும், சோகத்தை கேட்டால் கண் கலங்காமல் இருக்குமா? ரேடியோ ப்ரோக்ராம் ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக ஹலோ எஃப்எம்ங்கிற இதில் அவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதில் இந்த பெற்றால் தான் பிள்ளை அதில் இரண்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தாங்க. பத்து வயசு பதினோரு வயசு பொண்ணு. இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் அந்த பெரிய மனித மனுஷி ஆகுதல்ங்கிற அதெல்லாம் வேற நடக்க போகுது. பதட்டமாக இருந்துச்சு எனக்கு அவங்கள பார்க்கும்போது. அப்போதான் அந்த தலைப்பே வந்தது, இது ஸ்ருதியாவும் அக்ஷராவும் கூட இருக்கலாமே, பேரில் என்ன இருக்கு? அப்போதான் இது நம்ம பெத்தாதான் அந்த கவலைப்படணுமாங்கிற வந்தபோது இந்த சினிமா பேர் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், நீங்கள் என்னம்மா பண்ணீங்க, எங்கே படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க, ஏன் எங்கே படிக்கலன்னு. அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னாங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க? இந்த மாதிரி நோய் இருக்குது கண்டுபிடிச்சிட்டாங்கங்க அப்படின்னா. அப்போ என்ன பண்ணாங்க, முதல்ல கிளாஸை ஒதுக்கி வச்சுருந்தாங்க, அப்புறம் ஊரை விட்டே வர வேண்டியதாகிடுச்சுங்கன்னாங்க. அதனால அந்த பொண்ணுடைய பேரை நாங்கள் அந்த ரேடியோவில் சொல்லலை. உனக்கு வேற பேர் வைக்க போகிறோன்னா அதெல்லாம் எனக்கு அதுவே கஷ்டமாக இருந்துச்சு. உன்னை உன் பேர் சொல்லி கூப்பிட முடியாது, வேற பேர் சொல்லி கூப்பிட போகிறோம், ஏன்னா நீ முகத்தை மறைச்சிட்டு ஒளிஞ்சு நடக்கணும் இந்த இதுலன்னு சொல்லி கொடுக்குறோம் குழந்தைக்கு. சொல்லுங்க அங்கிள் பரவாயில்லன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இது நீ நம்புறியா அது ஒட்டுன்னு?
ஒட்டாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்கன்னு இல்லை, நீ நம்புறியான்னு. ஆமாம். நீ எங்கே உட்காந்துருக்க? உங்கள் ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். எங்கே உட்காந்துருக்க? உங்கள் கிட்ட. நீ எவ்வளோ கிட்ட உட்காந்துருக்க? என் கை எங்கே இருக்குன்னு. என் கை மேலே இருக்குன்னு அழுதுட்டான். எனக்கு அடுத்த வார்த்தை பேச முடியல. ரேடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறோங்கிறது தெரியுது. பக்கத்தில் இருந்த குழந்தை, நான் அழமாட்டேன், எனக்கு தைரியம் அங்கிள், நீங்கள் எங்கிட்ட கேளுங்க, என்ன சமாதானப்படுத்துது அது. அப்போ நான் அதுக்கிட்ட திரும்பி கேள்வி கேட்டுட்டு, இப்போ நான் ரெடி அங்கிள் அப்படின்னு மூக்கை செஞ்சுக்கிட்டு இந்த குழந்தை ரெடி ஆச்சு. இதையும் விட அஞ்சு ஆறு வயசு குறைந்த குழந்தைகள்லாம் இருக்காங்க, இந்த அளவு கூட தெரியாம. இந்த காசுக்கு தான் அது போகுது. ஒரு பகுதி ஒரு பகுதி அதற்காகவும், இன்னொரு பகுதி நீங்க சொல்லுங்க.
Can care foundation அப்படின்னு சொல்லி அவர் வெரி குட் ஃப்ரெண்ட், அவங்க she is also cancer survivor. தாண்டி வந்த உடனே she has formed a foundation and launched a service wherein uh, sir already சொன்ன மாதிரி டெர்மினலி இல் பேஷண்ட்ஸை வந்து சாதாரணமாக ஹாஸ்பிட்டலில் வச்சுக்க மாட்டாங்க. டாக்டர்ஸ் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிடுவாங்க.
அது போன கேஸுன்னுவாங்க, மெட்ராஸ் பாஷையில் போட்ட கேஸும்பாங்க. அது அந்த மாதிரி அது அது that's it, it's finished. அது பேஷண்ட்டுக்கும் தெரியும்.
பாதிக்கப்பட்டவங்க மட்டுமே அதில் அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி தவிச்சாங்கிறது நான் பார்த்தேன். அவங்க எனக்கு தெரியாமல் அவங்க இவங்க எல்லாரும் எவ்வளோ அழுதுருக்காங்க எனக்கு தெரியும்.
அந்த எந்த நிலையிலையும் இவங்களுக்கு கேன்சர் இருந்தபோது நான் கண்ணீரோட அவங்கள பார்த்ததே கிடையாது. நான் இவங்களுக்கு என் கண்ணீரை காட்டினது கிடையாது, அது வேற விஷயம். ஒருவேளை அந்த மாதிரி ஒளிஞ்சு அழுதாங்களா எனக்கு தெரியாது.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஹூஸ் ப்ரிப்பேர்ட்? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு ஒரு equipped ambulance with a nurse, with doctors, with attendants போய் according to the necessity of the patients அவங்களுடைய கேர் கிவர்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்கிறது, இல்லை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்கறது, all of these things these people are doing. It's a wonderful wonderful service.
எதுக்கு இது? இந்த விதை போடுறதுனால ப அறுவடை இருக்கான்னா இல்லை. ஐயோ, அது அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான், இப்படி பார்த்தாதான் தெரியும். மேல இருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படி இருக்கு இன்னைக்குன்னு கேட்கறது. அது முடிஞ்சு போச்சுன்னும் போது.
Such a beautiful thing. And இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இது எங்கேயோ வந்து Kamal Haasan சார் வந்தார், Gowthami மேடம் வந்தாங்க, விளையாடினாங்க, ஒரு தொகையை ஜெயிச்சுட்டு போய் கொடுத்தாங்க. அதை நம்ம பார்த்தோம், ரசிச்சோன்னு மட்டும் இல்லாமல் இந்த அரங்கம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஒரு அரங்கம்னு நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அண்ட் இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படி ஒரு மாற்றத்தை நம்மளுக்குள்ள கொண்டு வந்தா ப்ராப்ளி இன்னும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். அண்ட் அவருடைய இந்த விசிட் அர்த்தமுள்ளதாக இருக்கும். Thank you so much for this. Beautiful.